சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஜனநாயகத்திற்கு விரோதமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பல இடங்கள்ல கள்ள ஓட்டுகளை போட்டிருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆதாரத்தோடு குற்றச்சாட்டுகளை. அது மட்டும் இல்லாம விசிகவினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது ஆயுதங்களை கொண்டு கடுமையான தாக்குதலை நடத்தி அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார். பலருக்கு இரத்த காயங்கள் ஏற்பட்டது. இதை குறித்துத்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய பேரன்பிற்குரிய தோப்பில் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில இந்த முறையும் பரபரப்புக்கும் பதற்றத்திற்கும் பஞ்சம் இல்லாம நடந்து முடிஞ்சிருக்கு. பல இடங்கள்ல விசிகவினர்கள் கள்ள ஓட்டு போட்டிருப்பதா பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆதாரப்பூர்வமா குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது கடுமையான ஆயுதங்களை கொண்டு தாக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில வாக்களிக்கக்கூடிய மக்கள் ஒரு முறையாவது அமைதியாக மன திருப்தியோட எந்த ஒரு அத்துமீறலையும் சந்திக்காம வாக்களிக்க முடியுமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பதற்றம், இந்த பரபரப்பு எப்பயிலேருந்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இந்த தொகுதி தனி தொகுதியா இருக்கு. அப்பையிலேருந்துலாம் இந்த பதற்றம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்கி ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த போதெல்லாம் இந்த பதற்றம். ஆனா தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த தொகுதியில களமிறங்கியது முதல்ல இங்க பல இடங்கள்ல தேர்தல் விதிமுறை மீறல்கள், அத்துமீறல், அராஜகத்துல ஈடுபடுறது, மக்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்துறது, அச்சத்தை ஏற்படுத்துறது, சுதந்திரமாக முறையில வாக்களிக்க விடாம தடுக்கிறது என்கின்ற சம்பவங்கள் நடந்தது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அது உச்சத்தை எட்டியிருக்கு. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் என்கின்ற அதிகார துஷ்பிரயோகமும் வெளிப்பட்டிருக்கு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகள், அதாவது சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் தொகுதிகள், அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் தொகுதிகள், பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த குன்னம் சட்டமன்ற தொகுதியில் இடம்பெற்று. இதுல காட்டுமன்னார் சட்டமன்ற தொகுதி சிட்டிங் எம்எல்ஏவா விசிகாவை சேர்ந்த சிந்தனை செல்வன் இருக்கிறார். அந்த இடங்கள்ல எப்பயுமே ஒரு அராஜகம் தலைவிரிச்சு ஆடுறத பார்க்க முடியும். ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூத் நம்பர் தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது பகுதிகளில் ஒரு வாக்காளருடைய வாக்க வேறொருவர் போட்டு, அதாவது கள்ள ஓட்டு போட்டிருப்பதா, தன்னுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருப்பதா பாதிக்கப்பட்டவர் குற்றச்சாட்டுகளை முன் வச்சு அந்த பூத்துல போராடிக்கிட்டார். அவருக்கு ஆதரவா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி, முன்னாள் மாநில வன்னியர் சங்க செயலாளருமான திரு திருமாவளவன் அவர்கள், என்னங்க அராஜகம் நடக்குது, எந்த மாதிரியான அட்டுழியம் நடக்குது, இது எப்படிங்க உடனே தேர்தலை நிறுத்துங்க, இந்த பூத்துல யார் இவருடைய ஓட்டை யாரு போட்டது, ஒரு ஜனநாயக கடமையை கூட இங்க நிறைவேற்ற முடியலன்னா இது என்னங்க ஜனநாயக நாடு என்ற கேள்வி எழுப்பி அங்க இருந்த பூத்துல பணிபுரிந்த தேர்தல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை ஈடுபட்டிருக்கிறார். அப்பட்டமாக அந்த ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில கள்ள ஓட்டு போட்டிருப்பது என்பது நிரூபணமாகிறது.
சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில அரியகோஷ்டி பகுதியில மற்றும் கீழமணக்குடி பகுதிகளெல்லாம் அதிகார துஷ்பிரயோகங்கள் ஈடுபட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா செய்திகள் வந்தன. புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மும்முடி சோழகன் பூத்துல திமுகவுடைய ஒன்றியச்சார் திரு ராயர் என்பவர் அத்துமீறி தேர்தல் விதிமுறைகளை மீறி இந்த எல்லைக்கோடு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் எல்லைக்கோடு போட்டுருவாங்க, அந்த நூறு மீட்டருக்குள்ளாக வந்து பானை சின்னத்திற்கு ஓட்டு போடணும்னு கட்டாயப்படுத்துறதா காட்சிகள்லாம் வெளியாச்சு. நம்மளும் அது ஒளிபரப்பியிருந்தோம். இப்படியான அராஜகத்திற்கு மத்தியிலும் அட்டூழியத்துக்கு மத்தியிலுமா சிதம்பரம் பாராளுமன்ற தேர்தல் இந்த முறையும் நடந்தேறியது. இதற்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா என்கின்ற கேள்விதான் மக்கள் முதல்ல. தேர்தல் முடிவு எப்படி வருகிறதோ அது வரட்டும், ஆனால் இப்படியான அராஜகங்களும் அட்டூழியங்களும் இந்த தொகுதியில் நடந்தேறி இருக்கிறது என்பதை வெளி உலகத்திற்கு சொல்ல வேண்டியது கடமை. இதுக்காகத்தான் இந்த காலம் சிதம்பரத்தில் மட்டுமல்ல, விழுப்புரத்திலையும் அப்படியாகத்தான். ஒரு பட்டியல் சமுதாயத்தினுடைய தொகுதி அது. அதில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக முரளிசங்கர் அவர்கள் களமிறங்கியிருந்தார். அவருடைய புகைப்படம் பில்லூர் காலனி பகுதியில் அவருடைய புகைப்படம் கிழிக்கப்பட்டது. அதை பூத்து தேர்தல் அதிகாரி நடத்தும் அதிகாரிகள் மூலமா இத்தனை வரிசையில் இருக்கிறாருன்னு ஒட்டப்பட்டக்கூடியது. இந்த வாட்டி தானே அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வடிவேல் ராவணன் அவருடைய புகைப்படமும் அப்படியாகத்தான் கிழிக்கப்பட்டது. ஜனநாயக நாட்டுக்கு இந்த மக்களுக்கு ஜனநாயக உரிமையாற்ற சுதந்திரம் இல்லாமல் போனதுதான் கேட்க.